தமிழ் சினிமாவில் இயக்குனராகும் கனவில் சென்னை வந்த மாரிமுத்து காலப்போக்கில் நடிகராக மாறி தனக்கென்று ஒரு அடையாளத்தை வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரையில் உருவாக்கி சென்றுள்ளார். கவிஞர் வைரமுத்துவிடம் உதவியாளராக இருந்த இவர் ராஜ்கிரண், வசந்த் போன்ற இயக்குநர்களிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்து பின்னர் எஸ் ஜே சூர்யாவின் வாலி மற்றும் குஷி படங்களில் இணை இயக்குநராகவும் பணிபுரிந்துள்ளார். இப்படி பல முன்னணி இயக்குநர்களிடம் உதவியாளராக இருந்த மாரிமுத்து கண்ணும் கண்ணும் மற்றும் புலிவால் போன்ற படங்களை இயக்கியுள்ளார். பின்னர் இயக்குனர் மிஷ்கின் இயக்கிய யுத்தம் செய் திரைப்படத்தில் நடிகராக அறிமுகமான இவர் தொடர்ந்து பல படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் வில்லனாகவும் நடித்துள்ளார். இப்படி சினிமாவில் எத்தனையோ கதாபாத்திரங்களில் நடித்திருந்தாலும் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் ethirneechal serial அவருக்கு தனிப்புகழை பெற்று தந்தது. ஆணவம், அகங்காரம், பெண்ணடிமை என பெரும்பாலான ஆண்களுக்கு இருக்கும் குணங்களை அப்படியே தனது குணசேகரன் கதாபாத்திரம் மூலம் பிரதிபலித்தார். பொதுவாக வில்லன் என்றாலே பார்வையாளர்கள் மத்தியில் இயல்பாக வெறுப்பு உணர்வு எழும். ஆனால் ரசிகர்கள் ரசிக்கும் வில்லனாக மாரிமுத்து தன்னை சின்னத்திரையில் நிலைநிறுத்திக் கொண்டார். இப்படி தனது வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தில் இருந்த மாரிமுத்து கடந்த செப்டம்பர் மாதம் யாரும் எதிர்பார்க்காத வகையில் மாரடைப்பு காரணமாக காலமானார். அவருடைய இறப்பிற்கு பிறகு அவருடைய குடும்பத்தினர்கள் என்ன ஆனார்கள் என்று எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருக்கும் நிலையில் சமீபத்தில் அவரது குடும்பத்தினர் அவர்களுடைய தற்போதைய நிலைமை குறித்து சில விஷயங்களை பகிர்ந்துள்ளனர். அதில், நாங்கள் அவருடைய இறப்பிற்கு பிறகு அதில் இருந்து இன்னும் முழுமையாக மீண்டு வரவில்லை. ஏனென்றால் எங்கள் குடும்பத்தின் ஆணிவேராக அவர் இருந்தார். நாங்கள் சில குடும்ப சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது அவரை பற்றி எல்லோரும் பேசும்போது எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் அவர் அந்த இடத்தில் இல்லை என்பது ஒருவித வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. ஆனாலும் அவர் எங்களை வழிநடத்திய விதம் எங்களுக்கு இன்று அவர் இல்லை என்ற கஷ்டத்தில் இருந்து வெளியே வருவதற்கு பயனுள்ளதாக இருக்கிறது. இப்போது நாங்கள் எந்த ஊருக்கு போனாலும் அவருடைய ரசிகர்கள் எங்களை அடையாளம் கண்டு பாசமாக நலம் விசாரிக்கிறார்கள். இப்படி ஒரு அன்பை எல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் அர்த்தத்தை ரசிகர்கள் காட்டும் இந்த அன்பில் புரிந்து கொள்கிறோம். அதுபோல் அவர் ஆசைப்பட்டபடி இன்னும் ரெண்டு மாதத்தில் நாங்கள் எங்களுடைய புது வீட்டுக்கு செல்ல இருக்கிறோம் என்று மாரிமுத்து குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர்.